அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. நார்மலாக உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனை வந்து இப்படி நீங்கள் ரோட்டில் வச்சு இப்படி பாவிச்சிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு இடத்துல வச்சு பாவிச்சிட்டு இருக்கீங்க. திடீரென்று இதால் குறுக்கால போகிறவங்க வந்து இதை பறிச்சுட்டு போயிட்டான்னு சொன்னால் ஃபோனுக்கு லொக்கும் இல்லை. உங்களோட டேட்டா சில விஷயங்கள் வந்து அதில் இருக்குது, கேலரியில் இருக்குது, அல்லது ஜிமெயில் இருக்குது, அல்லது உங்களோட பேங்க் ஓப்பனாக இருக்குது, நீங்கள் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு பறிச்சுட்டு ஓடிட்டான். இப்படியான சந்தர்ப்பங்களில் அதை பாதுகாத்துக் கொள்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அதுக்குன்னு சொல்லி ஆண்ட்ராய்டில் சிஸ்டம் இருக்குது. நான் ஆப்பிள் ஃபோனுக்கு உங்களுக்கு பிறகு சொல்கிறேன், ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதாவது தீஃப் ப்ரொடெக்ஷன் சொல்லி கூகுள், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய தரம் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்களில் கூகுள் வந்து அவங்களோட ஜிமெயிலை வச்சுக்கொண்டு இந்த தீஃப் ப்ரொடெக்ஷன் செட்டிங்கை வந்து ஆண்ட்ராய்டில் கொண்டு வரப்போன்னு சொல்லி அது கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து ஸ்க்ரீன் லாக் இருக்குது. எப்படி பறிச்சு கொண்டு போகிற ஃபோனில் எப்படி ஸ்க்ரீன் லாக் பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அதைத்தான் வீடியோவில் நான் வடிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். எப்படி அதை நாங்கள் ஃபோனை அவன் பறிச்சு கொண்டு ஓடும்போது டக்குன்ட்டு ஸ்க்ரீனை லாக் பண்ணுறது. யாரோடையாவது ஒரு ஆளோட ஃபோன் பக்கத்தில் இருந்தால் போதும், இல்லாட்டி இன்னொரு ஃபோன் உங்கள் கையில் இருந்தால் போதும், அவ்வளோதான். சிம்பிளான வேலை, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கு எப்படி நம்ம செட்டிங் அமைச்சுக்கொள்றேன்னு சொல்லி வீடியோ உள்ள சொல்லியிருக்கேன். வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பிரியோசனமாக இருந்தால் கையோட உங்களோட உறவுகள் அயலவர்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு ஒன்றும் இல்லை. மெயினாக நீங்கள் செக்யூரிட்டி செட்டிங்கில் போகிறீங்க, அதர் செட்டிங்கில் போகிறீங்க, அங்கே தீ ப்ரொடெக்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். பிரியோசனமாக இருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வோம்.
ஃபோனில் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்து இதில் மேலே பாருங்கள் சர்ச் ஆப்ஷன் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் கீழே பாருங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி அண்ட் ப்ரைவசின்னு சொல்லி ஒரு செட்டிங் இருக்குது. ஸோ நீங்கள் இதுக்குள்ளேயும் போகலாம், அல்லது நீங்கள் இந்த சர்ச் ஆப்ஷனில் போயிட்டு செக்யூரிட்டின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். ஸோ நான் இதில் வந்து செக்யூரிட்டின்னு சொல்லி சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ண கையோட எங்களுக்கு இதில் ஒரு ஆப்ஷன் வருது, இந்த மோர் செக்யூரிட்டி செட்டிங்ஸ். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும். இதில் கீழே பாருங்கள் மோர் செக்யூரிட்டி செட்டிங்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிட்டு இதில் பாருங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் போக வேண்டியது வந்து தீ ப்ரொடெக்ஷன், இதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். கூகுள் வந்து இப்படி ஒரு ஆப்ஷனை கொண்டுற போது இது வந்து உங்களோட எல்லாருக்கும் வந்து ஒரு சேஃபாக இருக்கும்னு சொல்லி அதில் ஒரு சிஸ்டம் லொக்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. எங்களுக்கு வந்து அந்த கூகுள் கொண்டு வந்த அந்த தீ ப்ரொடெக்ஷன் ஆப்ஷனுக்குள்ளே வந்து ரிமோட் லாக்ன்ற ஆப்ஷன் இது ஏற்கனவே இருந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த ரிமோட் லாக்ன்ற ஆப்ஷன் வந்து எப்படின்னு சொன்னால், நீங்கள் ஃபோனை பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது, ஒரு பேங்க் டேட்டாவை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, அல்லது ஒரு வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, அல்லது உங்களோட ஃபோனில் முக்கியமான டேட்டாஸை வச்சுட்டு இருக்கும்போது, நீங்கள் ரோட்லேயும் அங்கே ஒரு இடத்துல ஃபோனை பாவிச்சிட்டு இருக்கும்போது அன்லாக் பண்ணி ஒரு கள்ளரோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நபரோ உங்களை ஏதாவது செய்யணும்னு சொல்லி அதை களவாட போனால் நீங்கள் வந்து அவங்க கொண்டு போகும்போதே அதை லாக் பண்ணலாம். எப்படின்னு சொன்னால் இன்னொரு மொபைல் ஃபோனின் ஊடாக. அதுக்கு இந்த ரிமோட் லாக்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இது ஆன் பண்ண சொல்லி கேட்கும். ஆன் பண்ணி இதில் பாருங்கள் யூஸ் ரிமோட் லாக்னு இருக்குது. நான் அதை ஆன் பண்ணி வச்சுக்கேன். சில பேருக்கு ஆஃபில் இருக்கும், நீங்கள் வந்து அதை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்ட கையோட உங்களுக்கு ஒரு if your device stolen you can lock its screen with just a phone number.
நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பரை இதில் நீங்கள் என்டர் பண்ணி சேவ் பண்ணி வச்சிங்களாக இருந்தால், நீங்கள் இந்த ஃபோனை யாராவது பறிச்சுட்டு ஓடும்போது அல்லது உங்கள்கிட்ட இருந்து இந்த ஃபோன் வந்து அன்லாக் பண்ண மெத்த டைமில் வந்து இல்லாமல் போயிட்டுன்னு சொன்னால் அதை லாக் பண்ணணும். அது எங்கே இருந்தாலும் தான். அப்போ டக்குன்னு என்ன செய்யலாம், இந்த நம்பரை வந்து நீங்கள் Android dot com slash lock இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணின இந்த தொலைபேசி இலக்கத்தை வந்து நீங்கள் அங்கே கொடுத்துட்டு நீங்கள் என்ட்ரு கொடுக்கும்போது இந்த டிவைஸ் வந்து லொக் ஆயிரும். இதுதான் அந்த செட்டிங் அமைப்பு. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு லொக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த அட்ரஸை வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு ரிமோட் லாக் கொண்டு வரும். இல்லாட்டி நீங்கள் ரிமோட் லாக் கொண்டு சர்ச் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணகையோட இப்படி வருது. இதில் உங்களோட ஃபோன் நம்பர் நீங்கள் அதாவது அந்த செட்டிங்கில் கொடுத்த ஃபோன் நம்பரை என்டர் பண்ண சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை இதில் இன்செர்ட் பண்ணுறேன். ஓகே, நான் என்னுடைய ஃபோன் நம்பரை என்டர் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் லொக் டிவைஸ் கொடுக்குறேன். சில வேளை என்னுடைய வீடியோ ஸ்க்ரீன் வந்து ஸ்டாப் ஆகலாம். கொடுக்குறேன் பாருங்கள், இந்த டிவைஸ் வந்து லொக் ஆயிரும். போது என்னுடைய வீடியோ எல்லாம் இடையில ஸ்டாப் ஆகி இந்த ஸ்க்ரீன் வந்து லொக் ஆகிட்டுது. அதுக்கப்புறமாக அந்த ஸ்க்ரீன் லாக் பாஸ்வேர்டு அல்லது ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களோட ஃபோனை வந்து ஓப்பன் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஃபோனை ஃபுல்லாக ரீசெட் பண்ணி தான் அவங்களால யூஸ் பண்ண முடியும். அந்த ஃபோனை ஃபுல்லாக ரீசெட் பண்ணி யூஸ் பண்ணாத அளவுக்கும் இதில் செட்டிங் அமைப்பு இருக்குது. நாங்கள் மீண்டும் இன்னொரு வீடியோவில் அது தொடர்பாக பார்த்துக்கொள்வோம். இந்த வீடியோ பிரியோசனம் இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.